வணக்கம் தலைமையிலே. கோவையில் நடந்த பாலியல் வன்முறை வழக்கு, இந்த வழக்கு வந்து இந்தியா முழுவதுமே மிக பிரபலமாக பேசப்பட்டுச்சு. சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளை கோவை காவல்துறையினர் காலில் சுட்டு கைது பண்ணியிருக்காங்க. இப்பதான் செய்தியா போயிட்டு இருக்கு, காலில் சுட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்து பொதுவாக இந்த மக்களுக்கு வந்து இன்னும் அதிக எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். அவனுக்கு செய்த காரியத்திற்கு, அவனுக்கு கொடுத்த வலிக்கு, குறிப்பாக அந்த பெண்ணுக்கும் உடனிருந்த ஆணுக்கும் அவனுக்கு கொடுத்த வலி, அவர்கள் கொடுத்த தாக்குதல்கள், அவர்கள் பண்ணிய பாலியல் வக்கரத்துக்கு சுட்டு கொள்வதுதான் மிக நியாயமாக மக்கள் மனதில் உள்ள எண்ணமாக இருக்கும். ஆனால் அதுக்கு ஏமாற்றம் தருகின்ற வழியில காலில் தான் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அதுவுமே காலில் எந்த அளவுக்கு சுட்டிருக்காங்கன்னு சொல்லி சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். மேற்கு பார்க்கும்போது தெரியும் காலில் சுட்டிருக்காங்கன்னு. அது பல விதத்தில் சொல்லலாம். கரெக்டாக முட்டியில் சுட்டிருந்தாங்கன்னா அவன் வாழ்க்கைக்கும் நடக்க முடியாது. இல்லை பாதங்களில் அந்த கணுக்காலில் சுட்டிருந்தாங்கன்னா அவன் வாழ்க்கைக்குமே நடக்க முடியாது. தோட்டா சராய்ச்சிட்டு போயிருந்துச்சுன்னா, உரசிட்டு போயிருந்துச்சுன்னா அது ஒன்றும் பெரிய காயமே இல்லை. இப்படி அது எப்படி சுட்டாங்கன்னு சொல்லி அது காவல்துறையினருக்கும் சம்பந்தப்பட்டவங்களுக்கும் வெளிச்சம். அதெல்லாம் வந்து வெளியே வரதில்லை. ஆனால் மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான், சுட்டு கொண்டிருக்கணும் தான் நிச்சயமா நினைப்பாங்க. இது இரண்டு காரியங்கள் வந்து இதுல வந்து சுட்டு கொள்ளாமல் இருப்பதற்கு பின்னணியில் இருக்கு. ஒன்று வந்து சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண், அந்த பாதிக்கப்பட்ட ஆண் ஒரு நல்ல நேரமாக மரணம் அடையல, இருவருமே உயிரோடு இன்னைக்கு இருக்காங்க. அவர்களுடைய அதிர்ஷ்டம் சொல்லுவோம். இவர்கள் கொடுத்த வலி படிப்படியாக குறைந்து பூரண நலம் பெற வாழ்த்துக்கள். ஸோ அதனால மரணம் அடையாதனால சுட்டுக் கொள்வது இங்கு அவசியமாகல. ரெண்டாவது, எவ்வளோதான் பெரிய, எவ்வளோ பெரிய கொடூரத்தை, இதை விட 1000 மடங்கு கொடூரம் செஞ்சிருந்தாலுமே சட்டத்தின் முன்பு தான் குற்றவாளிகளை காவல்துறை நிப்பாட்டணும். உலகம் முழுவதும் நீதிமன்றங்கள் கோலோச்சுகின்ற நாடுகளில் நீதிமன்றங்களை தான் நிறுத்துவதற்கு காவல்துறையினருக்கு அதிகாரம் இருக்கே ஒழிய எக்காரணம் கொண்டும் காவல்துறை சொல்லவே முடியாது. அவன் அவ்வளோ கொடுமை செஞ்சா நாங்கள் சுட்டு கொண்டோம்னு சொல்லுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க சட்டத்தில் இடமுமே இல்லை. எப்படி சொல்லலாம்னா, எங்களை அவன் தாக்கினான், அப்போ எங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது, அந்த உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டனால எங்களிடம் இருந்த ஆயுதங்களை பிரயோகம் பண்ணினோம், அவனை சுட்டு கொன்றோம், இப்படிதான் சொல்ல முடியுமே ஒழிய அவன் தப்பு செஞ்சான் சுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பொதுமக்களின் ஆசைக்கு இணங்கலாம் காவல்துறையினர் பேசுறதுக்கு இடமே இல்லை. இன்னைக்கு வந்து காவல்துறையினர் ரொம்ப வந்து பந்தாவா பத்திரிகைக்கெல்லாம் பேட்டி கொடுக்கலாம், நாங்க வந்து இப்படி பிடிச்சோம் சுட்டோம்னு சொல்லி. ஆனா பாதிக்கப்பட்ட அந்த குற்றவாளி வீடுகளிலேயே சட்டத்தின் மூலமாக போராட ஆரம்பிச்சாங்கன்னா காவல்துறை, அது சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் வேலை காலியாயிடும், கைதே பண்ண வேண்டிய சூழல் வரும். நிச்சயமா அப்படிதான் மாறும். இப்ப பேசுறது வேற. இப்ப வந்து சர்வ சுதந்திரமா காவல்துறையினர் பேசுவாங்க. ஆனா நீதிமன்றத்தில் நிப்பாட்டும் போதுதான் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் கேட்கிற கேள்விக்கு நிச்சயமாக பதில் சொல்லவே முடியாது. உண்மையான என்கவுண்டரா இருந்தா பிரச்சனையே இல்லை. உண்மையா வந்து ஒரு குற்றவாளி இவங்களை காவல்துறை தாக்க வரும்போது சுட்டு கொன்னாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. ஆனா ஒரு கிரிமினல், ஒரு குற்றவாளி வந்து காவல்துறையினர் எதிர்த்து அவர்களை கொல்லும் அளவுக்கு போவதெல்லாம் அரிதிலும் மிக அரிதானது. அப்படி ஒரு குற்றவாளிக்கு அந்த காக்கி சட்டையை பார்த்துட்டாலே தன்னை போல ஒரு பயம் வந்துடும். அவங்களை எதிர்த்து ஆயுதம் எடுப்பதெல்லாம் ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் இருக்கும். அதனால வந்து பொதுமக்களின் ஆசைக்கெல்லாம் செய்ய முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா என்கவுண்டருக்குன்னே புகழ்பெற்ற மாநிலமாக இருந்தது உத்தரப்பிரதேசம் தான். யோகிஜி ஆட்சிக்கு வந்த தொடக்கத்துல அதிகமான என்கவுண்டர் நடந்துச்சு. இப்ப அங்கேயே என்கவுண்டர் மிக மிக குறைஞ்சு கொண்டே போயிட்டு இருக்கு. சமீபத்தில் இதை போன்ற பாலியல் பலாத்காரம் அங்கேயே நடந்தது. அங்கேயுமே காலில் சுட்டு பிடித்தோம் சொல்லி தான் உத்தரப்பிரதேச காவல்துறையும் சொல்லியிருந்தாங்க. இதே முதலையா இருந்துச்சுன்னா நிச்சயமா சுட்டு கொண்டிருப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துல மாற்று கருத்தே இல்லை. அங்கேயுமே இந்த என்கவுண்டர் அங்கேயுமே குறையுது. இன்னுமே வருகின்ற நாட்கள்ல நிச்சயமாக என்கவுண்டர் இன்னும் அதிகமாக குறையும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய காரியம் செல்போன். என்ன சொல்றாங்கன்னா, உலகில் உள்ள அனைத்து மக்கள்கிட்டையும் இந்த செல்போன் வந்து இப்ப கையில புழங்க புழங்க, அதை பதிவு பண்ணக்கூடிய, ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய செல்போன் வந்த பிறகு எதை வேணாலும் யார் வேணாலும் பதிவு செய்யக்கூடிய சூழல் வந்த பிறகு எங்க இதை போன்ற காரியங்கள் செய்தாலும் அது பதிவாயிருது, சட்டத்தின் முன்பாக சாட்சியாக காட்டப்படுகிறது. சம்பந்தப்பட்டவங்க எல்லோருமே மாட்டிக்கிறாங்க. இந்த செல்போன் வந்த பிறகு யார் பதிவு பண்றா, எங்கிருந்து பதிவு பண்றாங்க, எப்படி பதிவு பண்றாங்கன்னு கூட தெரியறதில்ல. ஆனா காட்சிகள் பதிவாகுதுங்கிறாங்க. அதனாலதான் இப்ப இந்த என்கவுண்டர்கள் குறைந்து கொண்டே வருகிறது. பழைய மாதிரிலாம் காவல்துறை சொல்ல முடியாது, எங்களை தாக்கினான், நாங்கள் அவனை கூட்டிட்டு போனோம் விசாரணைக்காக, அங்க எங்க ஆயுதத்தை பிடுங்கி எங்களை சுட வந்தான், இல்லை சுட்டுட்டான், 2 ரவுண்டே சுட்டுட்டான், 2 தோட்டா வெளியே வந்துருச்சு, அது வந்து அங்க ஒன்று பட்டுச்சு, ஜீப்ல ஒன்று பட்டுச்சு, ஜீப் டயர்ல பட்டுச்சுன்னு சொல்லலாம் முதல்ல. ஆனா இப்ப இந்த செல்போன் வந்த பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கள்லயே, செல்லுகின்ற நபர்கள்லயே தெரியாம வீடியோ எடுக்கிறதெல்லாம் உண்டு. தெரியாம வீடியோ எடுத்து கொடுத்துட்றாங்க. அதனால இந்த என்கவுண்டர் உத்தரப்பிரதேசம் அல்ல, தமிழ்நாடு அல்ல, உலகம் முழுவதும் என்கவுண்டர் குறைவதற்கான காரணம் இந்த செல்போன் சொல்றாங்க. இந்த வழக்கு, இந்த நீதிமன்ற விசாரணையை இந்த ஜெய் பீம் திரைப்படத்துல அந்த இயக்குனர் மிக அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார். நிஜத்திலேயே அதுதான் உண்மை. காவல்துறையினர் நீதிமன்றங்களில் போயெல்லாம் எந்தவித எதிர்த்தோ சவடாலாம் பேசவே முடியாது. நிச்சயமாக எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட குற்றவாளி மரணம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா, ஒருவேளை அவங்க வீட்டில் விட்டு கொடுக்காம அந்த அவனுக்காக சட்ட போராட்டத்தை தொடர்ச்சியா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நடத்தியிருக்கிறாங்க. அப்படிலாம் போனாங்கன்னா இந்த காவல்துறையினர் பாடு ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த என்கவுண்டர் இப்பெல்லாம் இந்த காலில் சுட்டு பிடிக்கிறது, பாத்ரூம்ல வழுக்கி விழுகிறது, அதோட நிப்பாட்டிக்கிறாங்க. அந்த அளவுக்கு செய்யும்போது குற்றவாளி தரப்புல அவங்க குடும்பத்துல வந்து அதிகமான கோபம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. சரி, அவன் தப்பு பண்ணா ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க, அது சரியாயிடும், நாளாக நாளாக சரியான்னு சொல்லி விட்டு கொடுக்குறாங்க. சுட்டு கொன்னுட்டாங்க, அவன் அங்கேயே கொன்றாங்க அப்படின்னா சில வீடுகளில் அந்த குடும்பத்தினர் சட்டத்தின் மூலமாக போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை போன்ற செல்போன்ல பதிவு ஆயிருச்சுன்னா நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். அதனால தான் சொல்றாங்க, இந்த செல்போன் வந்த பிறகு யார் வந்து பேசுவதை பதிவு பண்றாங்க, அதை பேசுவதை ரெக்கார்டிங் பண்றாங்கன்னு தெரியறதில்ல. ஒண்ணு, இந்த காட்சிகள் பண்ணுகின்ற உண்மையான காட்சிகளை யாரோ ஒருவர் எங்கிருந்து வேணா செல்போன்ல பதிவு பண்ணலாம். பதிவு பண்ணி கொடுக்கறதுனால தான் இந்த என்கவுண்டர்கள் இப்போ அதிகமாக இல்லை. ஆனால் நிச்சயமா தண்டனை வந்து இன்னும் கடுமையா இருக்கணும். தண்டனைகள் மிக கடுமையாக இருந்தால் தான் குற்றங்கள் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் ஏன்ட்ட வந்து மாற்று கருத்தே இல்லை. தண்டனை இன்னும் கடுமையாக தரணும். இன்னைக்கு இந்த கோவையில் பிடிக்கப்பட்ட 3 குற்றவாளிகள் நாளைக்கு விடுதலையாகி வரலாம், முடியாதுன்னு சொல்றதுக்கு இல்லை. அவங்க தரப்புல நல்ல வழக்கறிஞர் ஒருத்தங்க வச்சுக்கிட்டாங்கன்னா, அதே போல இந்த இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் தரப்புல தொடர்ச்சியாக போராடணும். இன்னைக்கு அவர்களிடம் இருக்கும் கோபம் நாளைக்கு அவங்ககிட்ட இருக்காது. அவங்க வந்து நீதிமன்றத்தில் போராட வருவாங்களானே சந்தேகம்தான். எல்லோருமே அந்த மன உறுதியோடு இருக்க மாட்டாங்க. அப்போ இவர்களுக்கு தண்டனை கிடைக்குமாங்கிறத சந்தேகம்தான். நிச்சயமாக குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் தண்டனைகள் மிக அதிகமாக இருக்கணும். ஒன்று, அதிகமான மக்கள் தொகை இருக்கு. அப்ப இந்த மக்கள் தொகையை வந்து குற்றங்கள் செய்யாம கிரிமினல்களை, இந்த குற்றவாளிகளை பயப்படுத்தணும்னா தண்டனை மிக அதிகமாக இருக்குன்னு ஒரு பயம் அந்த குற்றவாளி மனசுல இருக்கணும். ஒன்று, பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியான நிவாரணம். அந்த இரவுல வந்து அந்த பெண் பட்ட வலி, அந்த ஆண் நண்பன் பட்ட வலிக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு வலி இவனுக்கு 3 பேரும் கொடுத்துருக்கானுங்க. அப்ப இதுக்கெல்லாம் இந்த வலி நிச்சயமா பத்தாதுதான். அதனால தண்டனை மிக கொடூரமாக மிக அதிகமாக இருக்கும்போது தான் குற்றங்கள் குறையும். இந்த தண்டனை வந்து நீதிமன்றங்களையும் கொடுக்கலாம், தனிப்பட்ட நபருமே கொடுக்கலாம். அப்படி ஒரு தனிப்பட்ட நபர், வெறும் 16 வயசு பையன் ஒரு தண்டனை கொடுத்தான். என்னால் வந்து இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே முடியல. இதை வந்து அவன் சொல்றது வந்து எனக்கு நியாயமாக தான் தெரிஞ்சுச்சு. உண்மையாகவே அவன் பண்ணது நியாயமாக தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவன் 36 கொலைகள் செய்து இன்னைக்குமே அவன் ஜெயிலுக்குள்ள தான் இருக்கான். இன்னைக்கு அவனுக்கு வயசாயிடுச்சு, ஜெயிலுக்குள்ள இருக்கான். ஆனால் அவன் முதல் கொலையை ஏன் பண்ணான்னு சொல்லும்போது எனக்கு அது ஒரு நியாயமாக பட்டுச்சு. அவனுடைய பெயர் வந்து ஜோஸ் மேனுவல் மார்டினஸ். இவன் வந்து மெக்சிகோவில் பிறந்த பையன், பிறந்தவன். ரொம்ப ஏழை குடும்பம். ஏழ்மையினால அமெரிக்காவுக்கு வராங்க. அமெரிக்கா வரும்போது அவன் ரொம்ப ஏளனப்படுத்தப்படுறான் அந்த குட்டி பையன், அந்த அமெரிக்க மக்களால். அதுக்கிடையிலேயே அவன் வளர்றான், ஏழையாக தான் வளர்றான். அவங்க அம்மா வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. இன்னொரு திருமணம் பண்ணுறாங்க, ஸ்டெப் ஃபாதர் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த திரும்ப கிடைத்த அப்பா நல்ல அப்பான்னு தான் பதிவு பண்ணுறான். அவனுடைய வாழ்க்கை இப்படி ஏழ்மை சூழல்ல போயிட்டு இருக்கு. அவனுக்கு 16 வயசு, அவனோட மூத்த சகோதரிக்கு வந்து 18 வயசு. இவன் 1962ல பிறந்த பையன் இந்த ஜோஸ் மேனுவல். 1978 இவனுக்கு 16 வயசு இருக்கும்போது இவன் சகோதரி சொல்றா, இந்த சகோதரி வந்து ஒருத்தனை காதலிக்கிறா, அவன் வீட்டுக்கு கொண்டு போய் என்னை விடு அப்படிங்கிறா. அப்ப அவனுடைய இருசக்கர வாகனத்துல மாலையை தாண்டி இருட்டான நேரம் அந்த காதலன் வீட்டுக்கு அவன் சகோதரியை வந்து இந்த பையன் கொண்டு போய் விடுறான். 16 வயசு பையன். அமெரிக்காவில் சாதாரணமாக இருக்கும் இந்த போன்ற நிகழ்வுகள். அப்புறம் வந்து விட்டுட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அந்த சகோதரி உள்ள அனுப்பிட்டு வந்துடுறான். இவனுக்கு வந்து காதல்னா நல்லாவே தெரியும். முரட்டுத்தனமான உருவம் கொண்டவன் அவன், மிகப்பெரிய முரட்டுத்தனமான உருவம் கொண்டவன். இவன் சின்ன பையன், வீட்டுக்கு வந்துடுறான். அந்த சகோதரி வந்து இரவு முழுக்கவே வரல, வீட்டுக்கு வரல. அடுத்த நாள் வந்து சடலமாக அவனுடைய சகோதரி வந்து மீட்கப்படுறான். இந்த பொடியனுக்கு, இந்த சின்ன பையனுக்கு தான் தெரியும், ஜோஸ் மேனுவலுக்கு தான் தெரியும் அவங்க அக்காவை அந்த காதலன் வீட்டுக்குள்ளே இவன் அனுப்புனது, வேற யாருக்குமே தெரியாது. போய் பார்க்கறாங்க சடலத்தை. பாலியல் வக்ரம் அப்படிம்பாங்க. பாலியல் வன்முறை வேற, பாலியல் வக்ரம் வேற. காதலன் தான் மிக கொடூரமா பாலியல் வக்ரம் செய்து அந்த சகோதரி வந்து பின்னால ரெண்டு கையையும் கட்டி தான் இருந்துச்சு. பிணமா மீட்கும் போது பின்னால் ரெண்டு கையை கட்டி மிகப்பெரிய அளவு பாலியல் வக்ரம் செய்து அவன் கொலை பண்ணியிருந்திருக்கான். சடலம் அப்படிதான் மீட்கப்பட்டுச்சு. காவல்துறையினர் வழக்கு பதிவு பண்ணாங்க. வழக்கு பதிவு பண்ணி யார் இந்த பெண்ணை கொன்றிருப்பார் அப்படின்னு தேடினாங்க. காவல்துறையினர்கிட்ட இந்த ஜோஸ் மேனுவல் பொடியை வந்து என் அக்காவை அங்க விட்டேன், அவன் தான் கொன்னேன்னு சொல்றத அவன் விரும்பவே இல்லை, சொல்லவுமே இல்லை. அவன் மனசுல என்ன யோசிக்கிறான் சின்ன பையன், எங்க அக்கா பட்ட வலிக்கு மேலான வலியை அவனுக்கு கொடுக்கணும், அதை நான் செய்யணும். இது சட்டத்துல விட்டா அந்த அளவுக்கு வலி, என் சகோதரி பட்ட வலி அவனுக்கு கிடைக்காத முடிவுன்ட்டு அதை மட்டும் சொல்லாம மனசுல வச்சுக்கிறான்.
அது முடிஞ்சு காவல்துறை விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவன் அவனோட மிகப்பெரிய உருவம், அவனுடைய அக்காவுடைய காதலை தனிச்சு போய் அடிச்சு வீழ்த்த முடியாது. அப்போ ஒரு துப்பாக்கி தயார் பண்ணிக்கிறான் அவங்க அப்பா மூலமா, ஸ்டெப் ஃபாதர் மூலமா ஒரு துப்பாக்கி வாங்கிட்டு அதே போல ஒரு மாலையை தாண்டி இரவு சொல்ல போய் கதவை தட்டுறான். அவன் வந்து யாருன்னு தெரியாம கதவை திறக்கும் போது அவன் மிகப்பெரிய உருவம், சின்ன உருவம் அந்த பையன். முதல்ல ஒரு துப்பாக்கி சூடு, அதாவது மரணம் கொல்ல வேண்டிய விருப்பம் அவனுக்கு இல்லை, ஆனா அவனை கீழே விழுக்காட்டணும். துப்பாக்கியில் ஒரு சுடு சுடுறான், காயம் அடைஞ்ச அவன் கீழே விழுந்துறான். அவனை அக்காவை அவன் எப்படி கட்டியிருந்தானோ அதே போல பின்னால இழுத்து அவன் ரெண்டு கையும் வச்சு கையை வந்து இறுக்கமா கட்டிக்கிட்டு ஒரு குண்டு அவனுக்கு பாஞ்ச நிலையில தான் அவன் இருக்கான். ரத்தப்போக்கு கடுமையா வலியில துடிச்சிருக்கான். எவ்வளவுக்கு எவ்வளோ அடிக்க முடியுமோ, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ அவன் சொல்றான், என் அக்கா பட்ட வலியெல்லாம் என் மனசுல கொண்டு வந்து அடிச்சு அடிச்சு அடிச்சே கொன்னான் அவனை. துப்பாக்கி சூடு ஒரு குண்டுக்கு வந்து அது சரியான இடத்துல பட்டா சாவாங்க. பிற ஒரு வயிற்று பகுதி, கால், கையிலெல்லாம் படும்போது சாவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி சுட்டுட்டு அந்த இரவு முழுக்க அங்கிருந்து அந்த வலிக்கு மீறிய வலி, அவன் மனசுல என்ன சபதம் எடுத்தானோ, என் அக்காவுக்கு வலி கொடுத்துருக்கான், அதை விட பெரிய வலி தரணும். அதை போலவே அந்த அக்காவை கட்டியிருந்த மாதிரியே பின்னால கட்டி அடிச்சு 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 ரொம்ப ரசிச்சு அடிச்சு அவனை கொலை பண்ணிட்டான். சாக அடிச்ச பிறகுமே அவனுக்கு வந்து ஆத்திரம் தீரல. அவன் என்ன சொல்றான்னா, ஒரு நல்ல நபருக்கும் இந்த குற்றவாளிகளுக்கும் வித்தியாசம் தெரியணும். சவ அடக்கத்துல இவர்களுக்கு நல்ல அடக்கம் கிடைக்கவே கூடாது, ஒரு நல்ல முறையில அடக்கம் கிடைக்கக்கூடாது. இவனை இங்க விட்டோம்னா அவன் குடும்பத்துல வந்து ஒரு வேளை அதுக்கப்புறம் நல்ல அடக்கம் செய்யலாம், இவனை நல்ல அடக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த அதிகாலை நேரம் இருட்டிலேயே வந்து அந்த சடலம் பின் கையில பின்னால கையை கட்டியப்பட்ட நிலையிலேயே அப்படியே இழுத்து கொண்டு போய் பக்கத்துல ஒரு பெரிய சாக்கடை, மிகப்பெரிய சாக்கடை ஓடுது, அந்த சாக்கடையில போட்டுட்டு வந்துடுறான். யார்ட்டையுமே சொல்ல கொன்னதை. சில தினங்கள் கழிச்சு தான் அந்த சடலத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த காதலன் மற்றும் குற்றவாளி, பாலியல் வக்கரம் செஞ்சவன் அப்படியே அழுகி போய் புழுக்கள் ஊறி புழுக்கள் ஊறி ஊறி கடிச்சு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஊதி போய் தொட்டால் வெடிக்கக்கூடிய நிலையில தான் சடலம் கிடைச்சது. நல்ல அடக்கம் பண்ணவே முடியல, அங்கேயே வச்சு ஒரு பிரேத பரிசோதனை பண்ணாங்க. பிற்காலத்துல வந்து அவன் இன்னும் தொடர்ச்சியாக கொலைகள் செய்து அதுக்கப்புறம் வந்து அவன் கொலை செய்து சாதாரண போய் 36 கொலைக்கு மேல பண்ணான். ஜோஸ் மேனுவல் மார்டினஸ் இன்னைக்கு சிறையில் தான் இருக்கான். அநேக கொலைகளுக்கு இப்படி ஒரு விளக்கம் கொடுத்துருப்பான் அவன். அவன் இது சுயமாக அவன் செஞ்சது சரி, தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி இதை வந்து அவன் வாழ்க்கை பேட்டியவே கொடுத்துருக்கான்.
நிச்சயமா வந்து ஒரு குற்றத்திற்கு தண்டனை மிக கடுமையா இருக்கணும். அது அரசு சார்பிலோ இல்ல தனிப்பட்ட நபர்களோ நிச்சயமாக தண்டனை கடுமையாக இருந்தாதான் குற்றங்கள் குறையும். ரெண்டு காரணம். ஒன்று, இந்த சமுதாயத்தில் குற்றவாளிகள் கிரிமினல்ஸ் மனசுல பயம் வேணும் ஒன்று. இரண்டாவது, அந்த வலி, இவன் வலியை கொடுத்துருக்கான், அப்ப அதுக்கு மீறிய வலியை அவனுக்கு நிச்சயமா கொடுக்கணுமே ஒழிய அவனுக்கு வந்து கருணை, அவனுக்கு வந்து அவனுக்கு சமாதானம், அவனிடம் அன்புலாம் சொல்லி செஞ்சுட்டு இருந்தோம்னா அப்ப இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு யார் நியாயம் தருது? இந்த பாலியல் பிரச்சனை சிக்கிய மாணவியை இரவு முழுவதும் மிகப்பெரிய வலிக்கு உட்படுத்தப்பட்டார். அந்த வலிக்கு யார் நிவாரணம் தர்றது? நிச்சயமாக எனக்கு இந்த ஜோஸ் மானுவல் மார்டினஸ், முதலையே இவனை படிச்சிருக்கேன், முதலையே இவனை பத்தி பேசியிருக்கேன். என் மனசை விட்டு நீங்காத நபர். உண்மையை சொல்ல போனா இவனை செஞ்ச காரியத்தை அவன் சகோதரிக்காக அவன் கொடுத்த வழியை வந்து நிச்சயமா நான் பாராட்டுவேன். நன்றிகள்.